பச்சோந்தி பற்றி யாரும் அறியாத சுவாரஸ்யமான உண்மைகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க. பச்சோந்தி என்று சொன்னாலே முதல்ல நம்மளுடைய நினைவுக்கு வாரது என்ன? டக்குன்னு கலர் மாறும் வித்தை தான் இல்லையா? ஊர்வன வகையில் ஒரு மாஸ்டர் ஆர்டிஸ்ட் மாதிரி இருக்கிற இந்த பள்ளி இனத்தை பற்றி நமக்கு தெரிந்ததை விட தெரியாத விஷயங்கள் தான் அதிகம்னே சொல்லலாம். அதாவது கலர் மாறுறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா பயம். அதாவது பார்த்தீங்கன்னா பொதுவாக பச்சோந்தி தன்னோட பின்னணியை பார்த்து கலர் மாத்துதுன்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் அது வந்து முழு உண்மை இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா தன்னோட உடல் வெப்பநிலை, பயம், கோபம், இனப்பெருக்க ஆசை மற்றது வெளிச்சத்துக்கு ஏற்ற மாதிரி கலரை வந்து மாற்றுமா. அதாவது பச்சோந்தியோட கண்கள் ரொம்பவே வந்து ஸ்பெஷலானது. ஒரு கண்ணை வந்து ஒரு திசையிலையும் இன்னொரு கண்ணை வந்து வேற ஒரு திசையிலையும் முந்நூற்றி அறுபது டிகிரி சுழற்ற முடியுமா. இதனால அது சுற்றி என்ன நடக்குதுன்னு ஒரே நேரத்தில் வந்து பார்க்க முடியுமா. மற்றது பார்த்தீங்கன்னா பச்சோந்தியோட நாக்கு அதோட உடலை விட இரண்டு மடங்கு நீளமாக இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேட்டையாடும் போது தன்னோட இரையை வந்து ஒரு வினாடிக்கும் குறைவான நேரத்தில் தாக்கி பிடிக்கும் சக்தி அந்த நாக்குக்கு வந்து இருக்கிறதுனே சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பச்சோந்தியோட வால் எப்போவுமே சுருண்டு கம்பி மாதிரி இருக்கும். மரக்கிளைகளை வந்து உறுதியாக வந்து பிடிச்சு இந்த வால் ரொம்பவே உதவுமா. மரங்களால் இருந்து கீழே விழாமல் இருக்க இது வந்து ஒரு அத்தியாவசியமான ஒரு கருவியாக அதுக்கு இருக்கிறது. மற்றது பச்சோந்திகளுக்கு வந்து வெளிப்புற காதுகள் கிடையாது. அதனால தான் மனுஷங்க கேட்குற மாதிரி சத்தங்களால் அது கேட்க முடியாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண் கொண்ட சத்தங்களை வந்து அது உணர முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் பச்சோந்திகள் வந்து பெரும்பாலும் பூச்சிகள், சிலந்திகள், வெட்டுக்கிளிகள் போன்றவற்றை தான் சாப்பிடும். ஆனால் பெரிய வகை பச்சோந்திகள் வந்து சின்ன பல்லிகள், பறவைகள், மற்றது எலிகள் போன்றவற்றை கூட வேட்டையாடுமாம். அதாவது ஆண் பச்சோந்திங்க வந்து பெண் பச்சோந்திகளை வந்து கவரவும் இல்லைன்னா மற்ற ஆண் பச்சோந்திகளை விரட்டவும் அதோட தோலின் நிறத்தை வந்து ரொம்ப பிரைட்டாக மாற்றுமா. மற்றது பார்த்திங்கன்னா ஒரு பெண் பச்சோந்தி வந்து இனத்தை பொறுத்தது ஒரு தடவைக்கு அஞ்சுல இருந்து எண்பது முட்டைகள் வரை இடும். ஆனால் முட்டையிட்ட பிறகு அதை வந்து அதை பாதுகாக்கிறது இல்லையா. முட்டைகள் மண்ணில் வந்து புதைக்கப்பட்டு அதுவே வந்து பொரிச்சு குட்டி வந்து வெளியே வரும்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வயலுக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.